உங்களுடைய சோசியல் மீடியா கணக்குகளை வந்து கள்ளர்களிடமிருந்து கவனமாக பயன்படுத்துங்கள். இப்போ வந்து மிக தீவிரமாக எல்லா இடமும் உங்களோட சோசியல் மீடியா கணக்குகள் களவாடப்பட்டு கொண்டிருக்குது. ஒவ்வொருத்தரும் கூடுதலாக வர்ற கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்ணா என் ஃபேஸ்புக்கை தூக்கிட்டாங்க, அண்ணா என் இன்ஸ்டாகிராம் இன்னொரு ஆள் பாவிக்கிறாங்க, அண்ணா என் டிக்டாக் களவாடிட்டாங்க, என் யூடியூப்ல இன்னொரு ஆள் வீடியோ போடுறார். இப்படி இப்போ சமூகத்தில் சோசியல் மீடியாக்கள் வந்து களவாடப்பட்டு கொண்டு இருக்குது. ஏன் எங்களை அறியாமல் நாங்கள் வந்து அதுக்குரிய அக்சஸை கொடுக்குறோம். ஹேக்கர்ஸ் வந்து ஏதோ ஒரு வழியில உங்களை நாடுவாங்க. மனிதன் தானே, எங்களோட ஆசைகளை தூண்டி அந்த வழியில உங்களை நாடுறாங்க. இப்போ கூட எனக்கு நான் இந்த வேலை விட்டு வந்த கையோட ஒரு செய்தி உண்டு. அவட 3 சோசியல் மீடியா கணக்கில் வந்து களவாடிருக்கேன்னு சொல்லி அதை ரிகவர் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்? ரிகவர் பண்ணலாம். அது என்ன காரணம்? அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்றது, நீங்கள் ஒரு சோசியல் மீடியா பயன்படுத்துறீங்களாக இருந்தால் கட்டாயம் மேலதிக பாதுகாப்பு முறையோடு அங்கே இருக்கும். அதாவது 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன், அடுத்த கட்ட பாதுகாப்பு முறை. இந்த பாதுகாப்பு முறைமையில நீங்கள் ஒத்தன்டிகேஷன் அப்ளிகேஷன் ஒன்று பாவிக்கலாம், அல்லது நீங்கள் ஓடிபி கோடை எக்ஸ்ட்ராவாக வாங்கலாம், அல்லது நீங்கள் உங்களோட ஃபேஸ் ரெகக்னிஷன் கொடுக்கலாம், அல்லது உங்களோட டிவைஸை வந்து ஒத்தரைஸ் டிவைஸ் வந்து இன்னொன்று நீங்கள் அதில் ஆட் பண்ணலாம். இப்படி நிறைய வகையான மேலதிக பாதுகாப்பு முறைகள் அங்கே இருக்குது. இப்படியான வகைகளை நீங்கள் பயன்படுத்தினீங்களாக இருந்தால் உங்களோட சோசியல் மீடியா கணக்குகள் களவாடப்படும் போதும் உங்களுக்கு அலர்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து டக்குன்னு உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணி அல்லது உங்களோட அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்து உங்களோட அக்கௌண்ட்டை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீங்கள் கள்ளர்களுக்கு உங்களோட தரவுகளை கொடுத்தால். இப்படி இந்த மேலதிக பாதுகாப்பை நீங்கள் செய்து அமைச்சு வைக்கலைன்னு சொன்னால், ஒருவேளை உங்களோட தரவுகளை கள்ளர்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்களாக இருந்தால் அவங்க அதை மாற்றி அமைச்சு வச்சுட்டாங்கன்னா நீங்கள் ஜிமெயிலை வச்சிருந்தும் பிரியோசனம் இல்லை, உங்களோட தொலைபேசி இலக்கத்தை வச்சிருந்தும் பிரியோசனம் இல்லை, உங்களோட சோசியல் மீடியா கணக்குகளை நீங்கள் ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அதை விட மிக ஆபத்தான விஷயம் உங்களோட இமெயில் அட்ரஸ், மின்னஞ்சல் முகவரி. இந்த மின்னஞ்சல் முகவரியை வச்சுக்கொண்டு தான் நிறைய பேர் நீங்கள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக்லாம் பயன்படுத்துவீங்க. ஒரு மின்னஞ்சல் முகவரி வச்சுக்கொண்டு நீங்கள் 4 சோசியல் மீடியா பயன்படுத்த போகும்போது உங்களோட மின்னஞ்சல் களவாடப்பட்டதுன்னு சொன்னால் உங்களோட அவ்வளோ சோசியல் மீடியா அவங்களோட கை போகும். இது என்னடா இது களவாடுற களவார ஹேக் ஹேக்குன்னு ஒரு வீடியோ சொல்லி கொண்டிருக்கான்னு சொன்னாங்க. இப்போ வந்து இதுதான் பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது. முக்கியமாக உங்களோட சோசியல் மீடியா களவாடப்பட்டதுன்னு சொன்னால் உங்களோட நெருங்கிய நண்பர்கள், நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களோட சோசியல் மீடியாக்களையும் இதே மெத்தடில் களவாடிட்டாங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு பேரை வச்சுக்கொண்டு பணங்கள் நிதியியல் மோசடிகள் நடந்து கொண்டு, இந்த நிதியியல் மோசடியில் அகப்பட்டுட்டாங்கன்னு சொன்னால் யார் இதுக்கு போய் பதில் சொல்றது? சொந்தக்காரர் யாரு? நீங்கள் தான். உங்களோட ஜிமெயிலை சர்ச் பண்ண போனால் உங்களோட சர்வர் நீங்கள் தான். உங்கள் பொறுப்பு கூற வேண்டியது யாராக இருக்குது? நீங்களாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் அடிக்கடி சொல்கிறேன். நீங்கள் சாதாரணமாக நினச்சி கொண்டிருப்பீங்க, ஒரு ஜிமெயிலை திறக்கலாம், ஒரு கூகுளில் போயிட்டு ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை திறந்துடலாம், பிரச்சனை இல்லை நினைப்பீங்க. ஆனால் அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டுக்குள்ளே ஊருப்பட்ட செட்டிங்ஸ் இருக்குது, ஊருப்பட்ட அக்சஸ் இருக்குது. இந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டை வச்சுக்கொண்டு உங்களோட ஃபோனை ஃபுல் அக்சஸ் பண்ணலாம், உங்களோட தனிப்பட்ட தரவுகளை களவாடலாம், உங்களோட சோசியல் மீடியாவில் களவெடுக்கலாம். ஏன் ஜிமெயிலை வச்சுக்கொண்டு தான் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆன்லைன் அக்கௌண்ட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களோட ஜிமெயிலை ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. ஸோ அதுகளை கூட நீங்கள் கவனமாக பாதுகாப்பான முறையில் வைக்கலன்னு சொன்னால் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுகள் கூட உங்களோட கையை விட்டு போகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. பேங்க் அக்கௌண்ட் போகிறதால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ தெரியும் உங்களுக்கு பேங்க்கில் நிறைய சலுகைகள் தராங்க, ஏடிஎம் கார்டில் இருந்து நிறைய சலுகைகள் உங்களுக்கு கிடைக்குது பேங்க்கில் பணம் இல்லாட்டி கூட. ஸோ அதுகளும் களவாடப்படலாம். ஹேக் பண்ணுறன்றது வந்து காசு ரீதியாக களவெடுக்கிறது மட்டுமன்றி இல்லை, நிறைய வழிகள் இருக்குது களவெடுக்கிறதுக்கு.
ஸோ அதனால் மிக மிக கவனம். இந்த சமூக வலைத்தள இந்த உலாவி வரும்போது உங்களோட மின்னஞ்சல் முகவரிகள், உங்களோட தொலைபேசி இலக்கங்கள், உங்களோட சோசியல் சமூக ஊடக கணக்குகள், சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து கவனமாக இருக்கணும், கவனமாக பயன்படுத்தணும். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் என்றதை வந்து நீங்கள் மறக்கவே கூடாது. எந்த ஒரு சோசியல் மீடியா நீங்கள் ஓப்பன் பண்ணினாலும் உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் போட்ட பிறகு அடுத்த கட்ட மேலதிகமான ஒரு பாதுகாப்பு முறையை நீங்கள் கட்டாயம் ஒன் பண்ணி வைக்கணும். இப்போ ஃபேஸ்புக் மெட்டா நிறுவனம் வந்து உங்களுக்கு அதை தாராங்க. ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமுக்கும் நீங்கள் ஒரு டிவைஸ்லேருந்து புதுசாக ஒரு டிவைஸில் உங்களோட சோசியல் மீடியா கணக்கு ஒன் பண்ணும்போதே நெக்ஸ்ட்டாக அவங்க உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் தாராங்க, இதை ஒத்துழைப்பு டிவைஸ் பண்ணணுமா, இதுக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வேணுமான்னு சொல்லி. ஸோ அந்த டைம்லேயே நீங்கள் தான் அதை ஓப்பன் பண்ணுறீங்களான்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் தயவு செய்து கையோடு ஒன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க இப்படியான மேலதிக பாதுகாப்பு செயற்பாடுகளை. நான் என்னத்துக்கு சும்மா இந்த வீடியோ கத்தி கத்தி போகிறேன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க ஒரு சில பேர். ஏன்னா அப்படி யோசிக்கிறவங்களுக்கு வந்து விஷயம் தெரியும். ஸோ அவங்கள அதை இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க. விஷயம் தெரியாதவங்க தயவு செய்து இது தொடர்பான மேலதிக பாதுகாப்பு செட்டிங் அமைப்பு முறைகளை வந்து உங்களோட மொபைல் ஃபோனில், உங்களோட ஜிமெயிலில், உங்களோட ஃபோன் நம்பருக்கு, உங்களோட சோசியல் மீடியா கணக்குகளுக்கு எல்லாத்துக்கும் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிரியோசனம் இருக்குன்னு சொன்னால் உங்களோட உறவு நம்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக மேலத்திய நாடுகள் மிக மிக அவதானம். என்னென்னு சொன்னால் நிதியியல் மோசடி தொடர்பான சகல விஷயமும் சோசியல் மீடியாவோட தான் நடக்குது.